ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நாம் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் உள்ள காலபைரவர் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்துலேருந்து போயிட்டுருக்கோங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, காலபைரவர் கோயிலுக்கு போகணுன்னா கரெக்டாக ஈரோடுக்கு வந்துடுங்க. எங்கே இருந்தாலும் சரி ஈரோடுக்கு வந்துடுங்க. ஈரோட்டிலேருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டரில் நம்ம இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் ஈரோட்டிலேருந்து. இப்போ நம்ம காலபைரவர் ஆலயத்துக்கு வந்துட்டோங்க. மெயின் ரோட்லேயே இடதுபுறமாக முப்பத்தொம்போது அடியில் பிரம்மாண்டமாக காட்சியளிப்பார் நமக்கு. இந்த காலபைரவர் வந்து சிவபெருமானின் அவதாரமாக தான் கருதப்படுகிறது. சிவனின் அம்சமாக கருதப்படும் இந்த காலபைரவர் அதிக சக்தி உள்ளவருங்க. காலத்தை இவரால் மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால தாங்க இவரை காலபைரவர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த பைரவரின் வாகனம் பார்த்திங்கன்னா நாய் தாங்க இருக்கும். அதனால் நம்ம தமிழ்நாட்டில் பல பகுதியில் நாய்கள் பார்த்தாங்கன்னா எல்லாருமே பைரவர்னு தான் சொல்லுவாங்க. இந்த கோயில் முன்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால பைரவர் சிலை இருக்குங்க. இங்கே பக்தர்கள் எல்லாருமே இங்கே தான் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. தேங்காய் தீபம் அல்லது பூசணிக்காயில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. இந்த வழிபாட்டு என்னென்னா, நம்ம தலையெழுத்தை மாற்றுறது, நமக்கு உண்டான பிரச்சனையை குறைக்கிறது, நம்ம விரக்தியில் இருந்துட்டு வாழவே பிடிக்கல அப்படிங்கும்போது இந்த தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்த எண்ணங்கள்லாம் அழிந்து புத்துணர்ச்சியோடு புது வாழ்க்கை வந்து பிறக்கிற மாதிரி நமக்கு தோணுன்னு பக்தர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. இந்த காலபைரவர் கோயிலுக்கு வந்து தேங்காய் தீபம் போட்ட பக்தர் ஒருவர் வந்து அவங்க வாழ்க்கையில் என்ன நல்லது நடந்துச்சுன்னு அவர் சொல்கிறாருங்க. அதோட ஆடியோ கிளிப் வந்து நான் ஆட் பண்ணுறேன், கேளுங்க.
என் பேர் வந்து மேரிங்க. நான் ஈரோட்லேருந்து வரேன். ஒரு வருஷமாக எனக்கு குழந்தை இல்லைங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டதுக்கப்புறமா குழந்தை பிறந்தது. அதனால் நான் அந்த பைரவருக்கு நன்றி சொல்கிறதுக்காக இங்கே வரேங்க. என் வீட்டுக்காருக்கு வந்து சரியாக வேலை இல்லைங்க. குழந்தை இல்லாத ஒரு குறை ஒரு பக்கம், வேலையும் அவருக்கு சரியாக அமையல. நான் தேய்பிறை அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி என்ன என்ன இதுவாக இருந்தாலும் சரி வந்து என்னால் முடிஞ்சது ஒரு தீபம் வந்து ஏற்றிட்டு போவேன். இப்போது என் வீட்டுக்காரர் நல்லா வேலைக்கு போகிறாரு. இப்போ அந்த அளவுக்கு எங்களுக்கு கஷ்டம் இல்லைங்க. ஆனால் அந்த பைரவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க.
என் பேர் நித்யாங்க. சித்தோடுலேருந்து வரோம். இதோட அஞ்சாவது மாதம் இங்கே வர்றது. அங்கே எங்கள் துணிக்கடை வச்சுருக்கோம். தொழிலுக்காக வரோம். நல்லபடியாக இருக்குது. வந்து ஒரு மாதம் விளக்கு போட்டு போனோம்னா அடுத்த மாதம் வந்து விளக்கு போடுவோம். நல்லா இருக்குங்க. அதுக்காக வரோம். நல்லா இருக்குங்க. இயற்கையாக நல்லா இருக்குது. எல்லாம் எல்லாம் நல்லாயிருக்கு. மனசுக்கு நிறைவாக இருக்குங்க.
ஆ, வணக்கம். என்னோட பேர் கண்ணன். நாங்கள் ஈரோட்டிலேருந்து வரோம். நாங்கள் ஃபினான்ஷியல் ரீதியாகவும் சரி, மனதளவிலும் சரி, ஒரு நல்ல சேஞ்சஸ் எங்கள் லைஃப்பில் எங்களுக்கு வந்திருக்கு எங்களுக்கு. ஆ, அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, எவ்ரி மந்த் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த டேட்டில் வந்து இந்த ஃப- இது நாங்கள் அட்டன் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள்.
இந்த மாதிரி ஒவ்வொரு பக்தரும் அவங்க வாழ்க்கையில் காலபைரவரால் ஏற்பட்ட நன்மை பற்றி சொல்லிகிட்டே இருந்தாங்க.
இந்த காலபைரவர் கோயிலின் இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருவறைக்குள்ளே வந்து பெண்களை வந்து அலோவ் பண்ணுறாங்க. அது இந்த கோயிலின் தனி சிறப்பு. நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு கசப்பான நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கும். அதை எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த காலபைரவருக்கு உண்டு. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு வந்து எதிரிகளால் வந்து பில்லி சூனியம், அதான் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, நமக்கு ஏற்படுத்தின கெடுதல் இல்லை ஏற்படுத்த போகிற கெடுதல், இது எல்லாமே நீங்கணும்னா நீங்கள் காலபைரவர் வந்து தரிசனம் பண்ணாவே போதும். நம்ம இந்த ஆலயத்துக்குள்ளே உள்ளே போகும்போது காலபைரவரோட வாகனம் வந்து அங்கே தாங்க இருக்கும். அதை நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு தான் நம்ம உள்ளே போவோம். காலபைரவரை தரிசிக்க வந்து நீங்கள் காசிலாம் போக வேணாங்க. நம்ம ஈரோட்டில் ஈரோட்டிலேருந்து காங்கேயம் போகிற பைபாஸ்லேயே அந்த முப்பத்தொம்போது அடி காலபைரவர் அமைந்திருக்காருங்க. இங்கே தேங்காய் தீபம் விட்டு வழிபடுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.